ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஆசீர்வாதம் உங்களுடைய சிரசு மீது, உங்களுடைய குடும்பத்தாருடைய சிரசு மீது அப்படியே அமரட்டும் என்று நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாரை குறித்து தேவன் இதை சொல்லுகிறார்? நீங்கள் முத மூன்று வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், சிறுமைப்பட்டவர்கள், இருதயம் நொறுங்குண்டவர்கள், சிறைப்பட்டவர்கள், கட்டுண்டவர்கள், சீயோனிலே துயரப்பட்டவர்கள், அவர்கள் எல்லார குறித்து தேவன் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை, அவர்கள் பாழாய் கிடந்தவைகளை கட்டுவார்கள். அவர்கள் அப்படியே போவது இல்லை. அவர்கள் சிறுமையில் இருக்க போவது இல்லை. அவர்கள் அப்படியே அந்த வியாதியிலேயே, அந்த மரணத்திலேயே, இல்லை என்றால் அந்த உபத்திரவத்திலேயே, ஸ்தோத்திரம், அப்படியே அவர்கள் இருந்து போக போவது இல்லை. அவர்கள் மீண்டும் கட்டும்படி அவர்களுக்குள்ளே நான் கிரியை செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் மீண்டும் கட்டுவார்கள். பாழாய் கிடந்தவைகளை கட்டுவார்கள். உங்க வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட பாழாய் கிடந்த, கடந்த நாட்களில் சத்துரு பாழாக்கி போட்ட எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் மீண்டும் உங்கள் வாழ்க்கை கட்டப்பட, அவைகள் நீங்கள் கட்டி எழுப்ப கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கடந்த காலத்தில் உள்ள பங்கு, கடந்த காலத்தில் உள்ள சொத்து, கடந்த காலத்தில் உள்ள ஆசீர்வாதம் உங்களுக்கு வர வேண்டியவை, உங்களுக்கு சேர வேண்டியவை, சத்துரு ஒருவேளை வஞ்சகத்தினால் அதை உங்களிடத்திலிருந்து பறித்திருப்பான். ஆனால் அவைகளை மீண்டும் நீங்கள் எடுப்பிக்க கர்த்தர் உங்களுக்கு ஒரு பலனை தருகிறார், உங்களுக்கு கிருபையை தருகிறார். இன்றைக்கு தேவன் அதை உங்கள் வாழ்க்கையில செய்து கர்த்தர் தம்முடைய நன்மையை உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள்.
ஆமென். நீங்கள் புதிதாய் கட்டுவீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆல்ட்ரேஷன் பண்ணுகிறத குறித்து வேதம் சொல்லல. ஆமென், ஸ்தோத்திரம். பழையதை ஏதோ அங்கங்க ஸ்தோத்திரம் பார்த்து புதுப்பிக்கிறது அதை சொல்லல. இடித்து தரைமட்டமாக்கி பழைய பில்டிங் வேற, பழைய சாயல் வேற, பழைய ஸ்தோத்திரம் ஆமென் பெயிண்ட் வேற, பழைய லுக்கு வேற, பழைய அழகு வேற. ஆனா கர்த்தர் சொல்றார், ஒரு புதிய அழகு, ஒரு புதிய மேன்மை, ஒரு புதிய ஆசீர்வாதம், ஒரு புதிய பில்டிங். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இடிந்து கிடந்தவைகளை தலைமுறை தலைமுறையா ஆமென் யாரு எடுப்பிக்கல, யார் அதை செய்யல. ஆனா இந்த நாட்கள்ல உங்களை கொண்டு கர்த்தர் செய்வார். யோசுவாவின் நாட்கள்ல கர்த்தர் யோசுவாவை எழுப்பி யோசுவாவை கொண்டு தேவன் செய்ததை போல உங்களுடைய நாட்களில் உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சகல காரியங்களையும் கர்த்தர் செய்து முடிப்பார். ஆமென். எடுப்பிக்க, கட்ட, ஆமென் ஸ்தோத்திரம். இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை மீண்டும் புதிதாய் ஆமென் கட்டி உங்களுடைய ஆசீர்வாதத்தில் நீங்கள் போய் சேரும்படி என் தேவனுடைய விசேஷித்த கரம் உங்களை நடத்த வல்லமையுள்ளது. நீங்கள் இனிமேலும் துயரத்தில் இருக்க போவது இல்லை, சிறுமையில் இருக்க போவது இல்லை, இனிமேலும் கஷ்டத்தில் இருக்க போவது இல்லை, இனிமேலும் கண்ணீரில் இருக்க போவது இல்லை. சீயோனில் துயரப்பட்டவர்களுக்கு கர்த்தர் தம்முடைய ஸ்தோத்திரம் ஆமென் வல்லமையை விளங்கச் செய்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிமையான ஒரு மேன்மையை ஆண்டவர் அடையாளமாய் மாற்றி தரப்போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கும் அதை செய்வாராக. உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் அப்படியே ஆண்டவர் நடத்துவாராக. எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். கட்ட, எடுப்பிக்க, தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்தவைகளை புதுப்பிக்க தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷித்த கிருபையின் அனுக்கிரகம் உண்டாவதாக. உம்முடைய நாம மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.